ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாகவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்கிறதுக்காக தான் உன் வீட்டு வாசலில் காத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது என்னையே நம்பி வணங்கி கொண்டிருக்கும் உன்னுடைய பக்தியை புரிஞ்சுக்கிட்டு நிகழ்த்த போறேன்ற அந்த நல்ல செய்தியை இப்போது உன்னிடம் சொல்லிவிட்டேன் என் செல்லமே. நம்பிக்கையோட நீ என்னை பிரார்த்தனை செய்தால் மட்டும் போதும். இந்த உலகத்தில் யார் கெட்டவங்கன்னு கேட்டால் இந்த மக்கள் எல்லாரும் மது குடிக்கிறவரையும் புகைப்பிடிப்பவரையும் தான் கெட்டவர்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே யார் கெட்டவங்க தெரியுமா? அடுத்தவங்களை அவமதிப்பவர்களும் அடுத்தவங்க மனசு காயப்படும்படி பேசுகிறவங்களும் தனக்கு உதவி செய்தவரையே மறுபடியும் ஏமாற்றி துரோகம் செய்பவரும் தனக்கு நல்லது செஞ்சவங்களுக்கே உபத்திரவம் செய்பவரும் மற்றவர்களுக்கு கேடு நினைப்பவரும் தான் கெட்டவர்கள். ஆனால் இவங்கெல்லாம் நல்லவங்க போல இந்த உலகத்தில் சுகமாக வாழ்ந்துக்கிட்டு அடுத்தவனை ஏமாற்றி சந்தோஷமாக சொத்து சுகத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நல்ல பிள்ளையாகிய உன்னை இந்த மனிதர்கள் கெட்டவன்னு குறை சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்ததால தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக, உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் விதமாக இந்த கருப்பசாமி நானே உன்னை தேடி வந்துட்டேன். எப்போவுமே அளவுக்கு அதிகமாக வாய் பேசாதே. தேவையற்ற விஷயங்களையும் பக்கத்து வீட்டு விஷயங்களையும் காது கொடுத்து கவனம் செலுத்தாதே. எதை பார்த்தாலும் கெட்டதாகவே நடந்தாலும் கூட அதை சரியான கண்ணோட்டத்தில் பார்க்க பழகு. இதை மட்டும் நீ சரியாக செஞ்சுட்டு, அதாவது அளவோட பேசி அளவோட கேட்டு அளவான விஷயங்களை பற்றி மட்டும் யோசிக்கும் போது உன் வாழ்க்கையில் தவறு நடப்பதற்கு வாய்ப்பே வரவிடமாட்டேன் என் செல்லமே. வாழ்க்கையில் எப்போவுமே உன்னை விட இன்னொன்று சிறந்ததாகத்தான் இருக்கும். ஆனால் உன் கண்களுக்கு தான் அது அப்படி தோணுதுங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. எதுவுமே உன்னை விட இன்னொன்று பெருசு கிடையாது. ஏன்னா இங்கே இருக்க ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மனிதர்களும் தனித்துவமானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். அதே போல் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விஷயமும் சில விசேஷமானது, சில திறமை பெற்றது, தகுதி பெற்றதுங்கிறத நீ இயல்பாகவே புரிஞ்சுக்கிட்டினா உன்னை விட இன்னொன்று பெருசு, நம்மக்கிட்ட இருக்கிறது குறைவானது, மற்றவங்க கிட்ட இருக்கிறதா நிறைவானதுன்ற எண்ணம் உனக்கு வராது என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டங்கிறதுக்காக பார்க்குறவங்க எல்லாரையுமே எதிரிகளாகவும் வில்லன்களாகவும் நினைக்க வேணாம். உன் வாழ்க்கையில் நிறைய கசப்பான விஷயங்கள் நிகழ்ந்ததுன்னா நீ இன்னும் புத்திசாலியாக விவேகமுள்ள ஆளாக மாற வேண்டும். அதை விட்டுட்டு அடிபட்டது போல திரும்ப பழிவாங்க யோசிக்க கூடாது. அடிபட்டவங்களும் காயப்பட்டவங்களும் அடுத்தவங்களை பழிவாங்கணும்னு நினச்சா இந்த உலகத்தில் ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் இன்னொரு ஏதோ ஒரு மனிதரால் அவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் காயப்பட்டவர்களாக கஷ்டப்படுபவர்களாக இருக்க தான் செய்கிறாங்க.
நீயே யோசிச்சு பாரு, உன் மனசை காயப்படுத்தாமல் இந்த உலகத்தில் இருக்காங்களா? அல்லது உன் மனசு கஷ்டப்படும்படி தான் பேசாமல் இருக்காங்களா? நீ பேசுறதுல கூட உனக்கே தெரியாமல் நீ சொன்ன வார்த்தைகளை நினச்சி வருத்தப்படுபவர் யாராவது ஒருத்தர் இந்த பூமியில் இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு மனிதரும் தனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் யாரையோ கஷ்டப்படுத்திக்கிட்டும் காயப்படுத்திக்கிட்டும் தான் இருக்காங்க. இது எல்லாத்தையும் நீ புரிஞ்சுக்கிட்டு இனிமே உனக்கு தெரியாம கூட நீ யாரையும் கஷ்டப்படுத்தாத அளவிற்கு, யார் மனசையும் காயப்படுத்தாத அளவுக்கு நடந்துக்கோ. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். உனக்கு அழியாத பேரையும் புகழையும் செல்வத்தையும் கொடுத்துட்றேன்னு சொல்றதுக்காக தான் நீண்ட நேரமாக உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். நான் உன்னை தேடி வந்திருக்கிறது கூட தெரியாம நீ எதையோ யோசிச்சு எதுக்காக கவலைப்படுகிறாய்? இப்போது நான் உன்னை தேடி வந்துட்டேன் தானே. இனிமே உன் பசிக்கு நல்ல உணவு கிடச்சி, உன் வாழ்க்கைக்கு நல்ல செல்வம் கிடச்சி, உன்னை நாலு பேர் வாயார வாழ்த்தும்படி நல்ல விஷயங்களும் நீ செய்யக்கூடிய அளவுக்கு உனக்கான சகலத்தையும் நான் அள்ளி தரப்போகிறேன். இனிமே யாராவது உன்னை அலட்சியப்படுத்துனாங்கன்னா அவங்கக்கிட்ட மறுபடியும் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் அலட்சியப்படுத்தினாலும் அவங்கள விட்டு கடந்து போன்னு நான் சொன்னதை மறுபடியும் மறுபடியும் மடக்காதே என் செல்லமே. நீ என்னவோ கூட பிறந்தவங்க, நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம உறவுகள், அவங்க இவங்கன்னு அன்பை பெருசாக நினைக்கிற. அதனாலேயே அடுத்தவங்க உன்னை சுலபமாக அலட்சியப்படுத்திடுறாங்க. இனிமேலாவது அன்பை விட தன்மானம்தான் பெருசுன்னு உணர்ந்து கொண்டு உன்னை அவமானப்படுத்துபவர்களை திரும்பி கூட பார்க்காதே. எல்லாமே கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில சரியாகும் என இந்த கருப்பசாமி நான் உனக்கு உறுதியிட்டு வாக்கு கொடுக்கிறேன். இத்தனை வருஷமா நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இனிமே எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வேண்டுதல் என்னங்கிறத என்கிட்ட சொன்னீனா கூடிய சீக்கிரம் அது நிச்சயமாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுக்குறேன். மனபலம் இழந்து விட்டால் உடம்பு எவ்வளோ பலமாக இருந்தாலும் ஒன்றுக்கும் உதவாமல் போயிடும். மனசில் பலம் இருந்தால் மட்டும்தான் உடம்புல எந்த காரியத்தையும் தெம்பா தைரியமாக செய்ய முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே மனசை தைரியமாக வச்சுக்கோ. இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருந்து ராஜாவை போல உன்னை மாற்றி அமைச்சு உனக்கான ராஜ யோகத்தையும் உன் கைகளில் நிச்சயமாக கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன்.